பல்லாயிரக்கணக்கான மூட்டைகள் வந்து மழையில் நனைஞ்சு முளைச்சி போயிருக்கக்கூடிய சூழலில் விவசாயிகள் சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறாங்க. தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம் அரசாங்கத்திட்ட. இந்த ஆண்டு காவிரி டெல்டா மாவட்டங்களில் 2,12,000 ஏக்கர் கூடுதலாக குறுவை சாகுபடி நடந்திருக்கு. ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 5,85,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி நடந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் அரசாங்கம் முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த கொள்முதலை துவங்கியிருந்தால் இவ்வளவு தேக்கம் என்பது ஏற்பட்டிருக்காது. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பல்வேறு விவசாய சங்கங்கள் அரசுகிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த கொள்முதலை வந்து முறைப்படுத்தணும்னா மொபைல் கொள்முதலை உடனடியாக துவங்குங்க அப்படின்னு தொடர்ந்து சொன்னதுக்கு பிறகும் இது வரைக்கும் அரசாங்கம் மொபைல் கொள்முதலை துவங்காதனுடைய விளைவு தான் இன்றைக்கி மழையில் நனைஞ்சு நெல் கதிர்கள் பூரா இன்றைக்கி முளைச்சிக்கிட்டு இருக்குது.
சரியான முன்னேற்பாடு நடவடிக்கைகளை தமிழக அரசு எடுக்காததே கொள்முதல் நிலையங்களில் நெல் மூட்டைகள் தேங்கிக் கிடப்பதற்கு காரணம் என அமைச்சர் கூறுவது ஏற்புடையது அல்ல என்று tamilnadu விவசாயிகள் சங்க மாநில பொதுச் செயலாளர் சாமி நடராஜன் தெரிவித்துள்ளார். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை ஆகிய மாவட்டங்களில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு குறுவை சாகுபடி அதிகரித்துள்ளது. குறுவை சாகுபடி நடந்து பெரும்பகுதி அறுவடை முடிந்துள்ளது. அறுவடை இன்னும் 25% நடைபெற வேண்டிய நிலையில் கடந்த ஒருவார காலமாக பெய்து வரும் தொடர் மழையின் காரணமாக அறுவடை செய்ய வேண்டிய நெற்கதிர்கள் சாய்ந்து தண்ணீரில் மூழ்கி முளைக்கும் தருவாயில் உள்ளது. அறுவடை செய்யப்பட்ட நெல்கள் அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் மலை போல் குவிந்துள்ளது. இதுகுறித்து tamilnadu விவசாயிகள் சங்க மாநில செயலாளர் சாமி நடராஜன் தஞ்சாவூரில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், தஞ்சை மாவட்டத்தில் ஆலக்குடி, தென்னமநாடு, ஒரத்தநாடு புதூர், கருக்காக்கோட்டை, பஞ்சநதிக்கோட்டை ஆகிய இடங்களில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் நெல்கள் தேங்கியுள்ளதாகவும், இந்த நெல்கள் அனைத்தையும் போர்க்கால அடிப்படையில் அரசு உடன் கொள்முதல் செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார்.
தஞ்சாவூர் உள்ளிட்ட காவிரி டெல்டா மாவட்டங்களில் குறுவை அறுவடை நடந்து பல்வேறு நேரடி அரசு நெல் கொள்முதல் நிலையங்களில் மலை போல நெல் குவிந்திருக்குது. கடந்த 10-15 நாட்களாக அறுவடை செய்யப்பட்ட நெல் பூரா சரியாக கொள்முதல் பண்ணாததுனால மழையில் நனைஞ்சு கொள்முதல் நிலையங்களை முளைத்து கொண்டிருக்கு. இன்றைக்கி tamilnadu விவசாய சங்கத்தின் சார்பில் தஞ்சை மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் எங்களுடைய குழு போய் நேரடியாக ஆய்வு பண்ணோம். ஆய்வு பண்ணதில் பல்லாயிரக்கணக்கான மூட்டைகள் வந்து மழையில் நனைஞ்சு முளைச்சி போயிருக்கக்கூடிய சூழலில் விவசாயிகள் சொல்ல முடியாத துயரத்தில் இருக்கிறாங்க. தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்திக்கிட்டு இருக்கோம் அரசாங்கத்திட்ட. இந்த ஆண்டு காவிரி டெல்டா மாவட்டங்களில் 2,12,000 ஏக்கர் கூடுதலாக குறுவை சாகுபடி நடந்திருக்கு. ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா 5,85,000 ஏக்கரில் குறுவை சாகுபடி நடந்திருக்கக்கூடிய இந்த சூழலில் அரசாங்கம் முன்கூட்டியே திட்டமிட்டு இந்த கொள்முதலை துவங்கியிருந்தால் இவ்வளவு தேக்கம் என்பது ஏற்பட்டிருக்காது. தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கிறதுனால பல்வேறு விவசாய சங்கங்கள் அரசுகிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறோம். இந்த கொள்முதலை வந்து முறைப்படுத்தணும்னா மொபைல் கொள்முதலை உடனடியாக துவங்குங்க அப்படின்னு தொடர்ந்து சொன்னதுக்கு பிறகும் இது வரைக்கும் அரசாங்கம் மொபைல் கொள்முதலை துவங்காதனுடைய விளைவு தான் இன்றைக்கி மழையில் நனைஞ்சு நெல் கதிர்கள் பூரா இன்றைக்கி முளைச்சிக்கிட்டு இருக்குது. இதை கொள்முதல் செய்வதற்கு அங்கங்கே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் விவசாயிகள் போராட்டங்களை நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இவ்வளவு நடந்த பிறகும் இந்த கொள்முதலில் பெரிய தேக்கம் என்பது ஏற்பட்டிருக்கு. எனவே மாநில அரசாங்கம் போர்க்கால அடிப்படையில் எல்லா இடங்கள்லையும் நெடுஞ்சாலைகளில் கிடக்கக்கூடிய நெல்லை பூரா மொபைல் கொள்முதல் மூலமாக பண்ணுவதன் மூலமாக தான் இதுக்கு ஒரு தீர்வை ஏற்படுத்த முடியும். அதை எடுக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். மரியாதைக்குரிய உணவுத்துறை அமைச்சர் வந்து ஆய்வு பண்ணார். விவசாயிகள் பல கோரிக்கை வச்சதுக்கு பிறகும் ஒன்றிய அரசாங்கம் செறிவூட்டப்பட்ட அரிசிக்கான அனுமதி தரல, அதனால எங்களில் கொள்முதல் பண்ணுறதுல தேக்கம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கொள்ளலை. அது ஏற்புடைய கருத்து இல்லை. ஏன்னா டெல்டா மாவட்டத்தில் கடந்த ஆண்டை விட 2 லட்சம் ஏக்கரில் கூடுதலாக சாகுபடி நடந்திருக்கு. அதுக்கு அடிப்படையான காரணம் அரசாங்கம் ஜூன் 12ஆம் தேதியே மேட்டூர் அணை திறக்கப்பட்டதான். இப்படிப்பட்ட சூழலில் உணவுத்துறை tamilnadu நுகர்பொருள் வாணிப கழகத்தின் மூலமாக 3-4 மாவட்டத்தை இணைத்து ஒரு ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்திருந்தா இந்த கொள்முதலில் இவ்வளவு பெரிய தேக்கம் ஏற்பட்டிருக்கிறாரு. எனவே அமைச்சர் சொல்லக்கூடிய காரணங்கள் நடைமுறையில் ஏற்புடையதில்லை. எனவே மாநில அரசாங்கம் தேங்கி கிடக்கக்கூடிய அனைத்து நெல்லையும் உடனடியாக கொள்முதல் பண்ணணும். அதே போல் இந்த பெய்திருக்கக்கூடிய மழையில் இன்னும் 25% குறுவை அறுவடை நடக்கலை. அது பூரா மழையில் சாஞ்சு போய் இன்னைக்கு வயல்லே முளைச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ அதையெல்லாம் நேரடியாக வருவாய்த்துறை மூலமாக கணக்கீடு பண்ணணும். முன்பட்ட குறுவை அறுவடை நடந்த இடத்துல பூரா இப்போ சாகுபடி நடந்து சம்பா அல்லது தாளடி நடந்து அது பூரா 10 நாள் 15 நாள் பயிர்கள் பூரா மழையில் மூழ்கி போயிருக்குது. ஒரு வார காலமாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அது பூரா என்ன 2 நாள் மழை இருக்குங்கிறாங்க, மழை பெஞ்சா அழுகி போயிடும். அந்த மாதிரி இடங்கள்லையும் நேரடியாக அரசு ஆய்வு பண்ணி உரிய நிவாரணத்தை பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கணும்னு tamilnadu விவசாய சங்கத்தின் சார்பில் மாநில அரசை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம்.